என் அன்பு பிள்ளையே ஒரு மனிதனின் வாழ்வும் தாழ்வும் உயர்வும் மேன்மையும் வீழ்ச்சியும் மாற்றியும் அவனது நாவில்தான் குடியிருக்கின்றன அந்த நாக்கிலிருந்து வரும் வார்த்தையை வைத்தே அவர்கள் எடை போடுவார்கள் ஒருவரிடம் நட்பு கொள்வது பகைமை கொள்வதும் உயர்வான மதிப்பை பெறுவதும் இகழ்ச்சி அடைவதும் கூட இந்த நாக்கினால் தான் வருகின்றது எனவே தான் ஒரு முறை பேசுவதற்கு முன்பு பல முறை யோசனை என்றார்கள் எதை கூட்டினாலும் அள்ளிவிடலாம் வார்த்தையை கூட்டினால் அள்ள முடியாத குழந்தையே வெள்ளில் இருந்து சென்ற அம்பும் வாயில் இருந்து சென்ற சொல்லும் இலக்கை தாக்காமல் விடாது அதை திரும்ப பெறவும் முடியாது தீயினால் சுட்டாலும் புண்ணாகி ஆறிவிடும் ஆனால் நாக்கினால் சுட்டுவிட்டால் ஆறவே ஆறாது சொல்லாத சொல்லுக்கு நீ முதலாளி சொன்ன சொல் உனக்கு முதலாளி இப்படி பல விஷயங்கள் சொல்லை பற்றி இருக்கின்றன எனவே அதை பற்றி பேசுவதற்கு முன்பும் நிதானம் தேவை குழந்தையே நாம் பேசுவதற்கு மட்டும் தான் நிதானம் தேவை என்றில்லை பிறர் பேசுவதையும் நிதானமாக கேட்க கற்றுக்கொள் எல்லாம் மாறும் நீ நன்றாக இருப்பாய் உன் தற்போதைய நிலை மாறி அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும் கலக்கமடையாதே உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் குழந்தையே கற்கண்டு போல உன் வாழ்க்கை இனிக்கப் போகின்றது கவலைப்பட வேண்டாம் உன் கவலைகள் எல்லாம் கற்பூரம் கரைவது போல காணாமல் போகும் எதை சுமை என நினைத்து புலம்புகின்றோமோ உண்மையில் அந்த சுமைதான் நம்முடைய மனபலத்தை நமக்கு புரிய வைக்கின்றது நினைத்தது உடனே நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தை மாற்று தாமதமாக கிடைக்கும் யாவும் தரமானதாகத்தான் இருக்கும் குழந்தையே செய்தது தவறென்றால் காலில் விழவும் தயங்காதே செய்யாத தவறுக்கு பழி சொன்னால் எந்த உறவாக இருந்தாலும் இழக்க தயங்காதே யாரையும் திரும்பிக் கூட பார்க்காதே யாரையும் வீண் காகிதமாக எண்ணாதே அது ஒரு நாள் பட்டமாக பறக்கும் போது நீ கூட நிமிர்ந்துதான் பார்க்க வேண்டும் கை கொடுத்தவரை கனவிலும் மறவாதே கைவிட்டவரை கனவிலும் நினைகாதே நல்ல எண்ணம் நமது வாழ்வை மட்டுமல்ல நமது மதிப்பையும் சமூகத்தில் வண்ணமாக மாற்றும் நம்பிக்கை மட்டும் இருக்கி கொள் இந்த நிலைமையும் மாறும் தங்கமே யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உண்மையாக பழகு உண்மை நேர்மையெல்லாம் அழியாத சொத்து காலம் செல்ல செல்லத்தான் அதன் மகத்துவம் தெரியும் மனதில் என்ன நினைக்கின்றோமோ அதுதான் செயலில் வெளிப்படும் நல்ல எண்ணங்கள் நிச்சயம் நம்மை நல்வழிப்படுத்தும் ஆகவே நல்லதை நினையுங்கள் நல்லதை செய்யுங்கள் நல்லது மட்டுமே நடக்கும் யார் எப்படி இருந்தாலும் நீங்கள் நேர்மையாக இருங்கள் அது தரும் பரிசை உண்மையான கம்பீரம் குழந்தையும் வாழ்க்கையில் நிம்மதி வேண்டுமா முதலில் உன் சூழ்நிலையை உணர்ந்து கொள் அதற்கு ஏற்ப உன்னை உருவாக்கிக்கொள் இல்லையென்றால் மாற்றிக்கொள் இவ்வுலகை விட்ட பிறகும் சர்வ சக்தியுடன் நான் வேலை செய்வேன் என்னுடைய சமாதி என் பக்தர்களுக்கு அநேக ஆசிர்வாதங்களையும் புத்திமதிகளையும் கொடுக்கும் என்னுடைய போத உடல் என் சமாதியிலிருந்தும் பேசும் என்னுடைய சமாதியில் இருந்து கொண்டே நான் மிகவும் சுறுசுறுப்பாகவும் தீவிரமாகவும் இருப்பேன் குழந்தையின் ஒரு செயலை செய்ய முடியும் என்று நம்பு ஒன்றை செய்ய முடியும் என்று நீ முழுதாய் நம்பும் போது உன் மனம் அதை செய்து முடிக்கும் வழிகளை கண்டறியும் ஒரு காரியத்தில் வைக்கும் நம்பிக்கை அந்த காரியத்தை முடிக்கும் வழியையும் காட்டுகின்றது காலம் உனக்கு கண்டதை காண்பித்து மயங்க செய்யும் நீ அதில் சிக்கிக் கொள்ளாது உன் வாழ்க்கையை அது அழிக்கச் செய்யும் என்பதை மறந்து போகாது சிலர் நடிக்கின்றார்கள் என தெரிந்து தெரியாதது போல் நடிப்பது பக்குவத்தின் உச்சம் குழந்தையும் வாழ்க்கையில் சிலரை விலக்கி வைப்பதும் சிலரிடமிருந்து விலகி இருப்பதும் சின்னத்திற்காக அல்ல நம் தன்மானத்திற்காக இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே வெற்றித்தான் மகிழ்ச்சியாக நீ இருப்பாய் உனக்கு துணையாக நான் இருப்பேன் உனது விருப்பம் எதுவென்றாலும் அதை நல்ல முறையில் நான் நிறைவேற்றி தருவேன் பொறுத்து பொறுத்து காலம் போனது தான் மிச்சம் என்று ஏன் சலித்துக் கொள்கின்றாய் தங்கமே காய் கனியாக காலம் கழியத்தானே வேண்டும் பொறுத்திரு எல்லாம் மாறும் எதற்கும் எதற்காகவும் கலங்கி நிற்காதே எல்லாம் சரிவர அமையப் போகின்றது உன் வாழ்வில் கூடிய விரைவில் சுப நிகழ்ச்சி நடைபெறும் நான் உன் சாயப்பா உனக்கு துணையாக இருக்கின்றேன் நீ தாழ்வாக உணரும் போதெல்லாம் என்னிடம் வந்து என் கண்களை பார் அது உனக்கு பதில் சொல்ல இது உன் பிரார்த்தனையை விட வலிமையானது உடனடியாக இதை முயற்சி செய் கேட்டல் வேண்டுதல் நினைவுறுத்தி கொள்ளுதல் பாதங்களை தஞ்சமடைதல் பூஜை வணங்குதல் சேவை நட்பு தன்னையே இறைவனுக்கு சமர்ப்பித்தல் ஆகியவை பக்தியின் ஒன்பது விரதங்கள் இவற்றில் ஏதாகிலும் பின்பற்றப்பட்டால் நான் என் பக்தனின் வீட்டில் நான் இருப்பதை வெளிப்படுத்துவேன் உனக்கான சரியான நேரம் வரும்போது நிச்சயம் நான் உனக்கு காட்சி தருவேன் திறமையினால் சாதிப்பதை விட பொறுமையினால் இவ்வுலகில் அதிகமாக சாதிக்கலாம் குழந்தையே திறமையை காட்டிலும் பொறுமை மிக பெரியது நான் உன்னுடைய தாசானுதாசன் உனக்கு சேவை செய்வதற்கென்றே வந்துள்ளேன் நான் உனக்கு கடன்பட்டிருக்கின்றேன் தங்கமே உனக்கு சேவை செய்து அந்த கடனை நான் தீர்த்து கொள்வேன் பயப்படாதே இந்த சாகி நான் உனக்கு துணை நிற்கின்றேன் கனவென்று எண்ணிய வாழ்க்கை நிஜமாக மாறப்போகின்றது நான் மாற்றிக் கொடுப்பேன் உனது விருப்பங்களை மறந்து விட்டேன் என்று யோசிக்கின்றாயா அதற்கான காலம் வரும் வரை காத்திருத்தல் உனக்கு நல்லது நம்பிக்கையுடன் பொறுமையாக இரு நல்லது மட்டுமே உனக்கு நடக்கும் இருவரின் உள்ளங்கள் இணைந்திருக்கும் போது எந்த உறவாலும் நம்மை பிரிக்க முடியாது குழந்தையும் யாருடனும் சண்டை போடாதே உன் மதிப்பு அவர்களுக்கு தெரியாது தங்கமே இந்த சம்பவத்தை அவர்கள் விரைவில் புரிந்து கொள்வார்கள் என்ன நடந்தாலும் என் வழியை மட்டும் பின்பற்று உன் இலக்கை அடைய நல்ல வழி கிடைக்கும் நீ செல்லும் இடமெல்லாம் நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன் என்றும் நான் உயிரோடு இருக்கின்றேன் என்று உறுதியாக நம்பு யார் கைவிட்ட போதிலும் என் பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் இது சத்தியம் வாழ்க்கை விலை மிகுந்த ஒரு வாய்ப்பு ஆனால் அதன் மதிப்பு வாழ்வோரை பொறுத்தது விலங்குகளிடம் கூட அன்பாக பழகு மனிதனிடம் பார்த்து பழகு ஏனெனில் அவன் எப்போது வேண்டுமானாலும் மிருகமாகலாம் நானே கதியென இருக்கும் உன்னை நிச்சயம் சந்தோஷப்படுத்துவேன் தங்கமே உன்னை வாழ வைக்க வந்தவன் நான் ஒருபோதும் பொது கைவிட மாட்டேன் நேர்மையாக இருப்பவர்களையும் உண்மையாக இருப்பவர்களையும் தான் வாழ்க்கை அதிகமாக ஏமாற்றி விடுகின்றது கலியுகமாயிற்று அன்பிலும் அக்கறையிலும் அளவோடு விட்டால் காயமும் இல்லை கண்ணீரும் இல்லை இல்லாதவன் சொல்லும் உண்மையை விட இருப்பவன் கூறும் பொய்க்கு சமுதாயத்தில் மதிப்பு சற்று அதிகமாகவே இருக்கின்றது நீகாக வாய்ப்புகளை தேடி போகாவிட்டாலும் உன்னை தேடி வரும் வாய்ப்புகளை தவறவிடாதே எது உன்னை தேடி வருகின்றதோ அது மட்டுமே உனக்கானது என்பதை புரிந்துகொள் நமக்கான உயர்ந்த உணர்வு நாம் சுயமதிப்பு மட்டுமே இருப்பவன் கோடியில் புரண்டாலும் இல்லாதவன் தரையில் புரண்டாலும் முடிவு என்னவோ இருவருக்கும் ஆரடித்தான் பிறர் செய்யாததையா நாம் செய்கின்றோம் என்று தவறு செய்ய ஒருபோதும் புரியாது நீ அவர்கள் அடைந்த வேதனையை நீ அறிய வாய்ப்பில்லை என்பதை புரிந்துகொள் யாருக்குமே பிடிக்காதவர்களாய் நீங்கள் மாறிப்போவதற்கு ஒரே காரணம்தான் நீங்கள் நேர்மையாக இருக்கின்றீர்கள் கெட்டவனாக நீ இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் கெடுதல் செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை பேச வேண்டிய இடத்தில் உண்மையை பேசு அவர்களே உன்னை கெட்டவனாக்கி விடுவார்கள் மன அழுத்தத்தோடு சிந்திக்காதே அது ஒருபோதும் வெற்றியை தராது புன்னகையோடு சிந்தித்துப்பார் புது அறிவு பிறக்கும் வெற்றி பெறுவார் எல்லாம் கற்றுக்கொண்டோம் என அலட்சியமாக இருக்காது தினமும் முன்னே சோதிக்க புது புது உத்திகளை கையாளும் இந்த உலகம் காயப்படுத்த பலர் இருந்தாலும் மருந்தாக சிலர் இருப்பதால் வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கின்றது உன் கோபமும் அமைதியும் திமிரல்ல உனக்குள் இருக்கும் வலி அது தள்ளி நின்று பார்ப்பவர்களுக்கு புரியாது குழந்தை புரிய வைக்கவும் முடியாது கடந்து செல்வதே உனக்கு நல்லது ஒரு மனிதனின் அழகு என்பது அவன் முகத்தில் இல்லை அவன் பேசும் நாவின் இனிமையில் இருக்கின்றது உன் செயல்களோடு தொடர்பில்லாதவர்கள் மீது கோபத்தை ஒருபோதும் வெளிப்படுத்தாதே அது வார்த்தைகளால் நீ செய்யும் பெரும் பாவமாகும் குணமறிந்து பழகிய காலம் சென்று பணமறிந்து பழகும் காலம் என்றாகிவிட்டது யாரிடம் உன் துக்கத்தை சொல்லி அழுது விடாதே உதவி கேட்டு யார் காலிலும் விழுந்து விடாதே நீ அழுவதற்கும் ஓடி சென்று விழுவதற்கும் சிறந்த இடம் உன் சாயப்பா மட்டுமே என்பதை புரிந்துகொள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் உண்மை சொல்ல பழகு அந்த திமிர் தரும் போதை அலாதியானது குழந்தையே அன்பு என்பது ஒரு திரவம் கொதிப்பவர்களிடம் ஆவியாகி விடுகின்றது குளித்தவர்களிடம் உறைந்து விடுகின்றது நீ பல கர்ம வினைகளை ஏற்றுக்கொண்டிருப்பதால்தான் அவை அனைத்தும் செயலாக மாறி இன்பம் துன்பம் இரண்டையும் அளிக்கும் இவை வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும் ஆனாலும் என்னுடைய துணை கொண்டு துன்பங்களை சுலபமாக கடந்து செல்லலாம் அதற்கு தேவை நீ என்னை நம்புவது மட்டுமே பொறு உன் வியாதியை குணப்படுத்துவேன் அன்புடனே உன்னை நான் பாதுகாப்பேன் நீ மட்டும் தனித்து தெரிய வேண்டும் என்றார் அறிவாளிகளின் கூட்டத்தில் முட்டாளாகவும் முட்டாள்களின் கூட்டத்தில் அறிவாளியாகவும் இருக்க வேண்டும் சேமித்த பணம் வறுமையில் பயனளிக்கும் சேர்த்து வைத்த புண்ணியம் வறுமையிலும் துணை நிற்கும் நமது வாழ்வில் யாரையும் காரணம் இல்லாமல் இறைவன் அனுப்புவதில்லை குழந்தையே நான் என்று உன் கரம் பற்றினேனும் அன்று முதல் இன்று வரை நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உனக்கு நன்மை மட்டுமே செய்வேன் என கங்கணம் கட்டிக்கொண்டு கொண்டு உன்னை சுற்றி சுற்றி வருகின்றேன் ஆகவே கலக்கமடையாது திகைப்படையாதே நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும் நம்பிக்கை என்ற கயிற்றை விட்டுவிடாதே நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன் நான் முழுவதும் உம்மையே நம்பியிருக்கின்றேன் என்று என்னையே நம்பியிருக்கும் என் பிள்ளையை ஒருபோதும் கைவிட மாட்டேன் உன் சோதனைகள் அனைத்தும் சாதனைகளாக மாறும் தங்கமே நீண்ட நாட்களாக உனது வேண்டுதல்கள் கூடிய விரைவில் நிறைவேறும் தயாராக இரு நம்பிக்கையை மட்டும் இழந்துவிடாதே என் வாக்கு பொய்யாகாது சந்தோஷமாக நீ வாழ்வார் செல்லமே இனி உன் வீடே சொர்க்கமாக மாறு சந்தோஷம் களைக்கட்டும் கட்டும் அஷ்டலக்ஷ்மிகளும் வாசம் செய்வார் செல்வ மழை பொழிந்தபடி இருக்கும் உன் கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் நேரத்தை நீ எட்டி விட்டா எந்த சூழ்நிலையாயினும் ஒருபோதும் சிந்திக்காமல் முடிவெடுக்காதே பின்னர் வருந்தி பயனில்லை நிதானமாக என்மேல் நம்பிக்கை வைத்து செயல்படு நான் அனைத்தையும் உனக்கு சாதகமாக மாற்றி அமைப்பேன் தங்கமே உன் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து சோதனைகளும் உன் மனதில் ஒரு சிற்பமாக உருவாகும் அந்த சிற்பமானது ஒரு நாள் முழுமையடையும் போதுத்தான் அந்த சிற்பத்தைக் கண்டு பலர் வியப்பார்கள் அதுவே உன் வாழ்க்கையில் கிடைக்கும் அழியா வெற்றியாகும் உன்னை புதிய விடியலுக்கு அழைத்துச் செல்லப் போகின்றேன் உன் எதிர்கால வாழ்க்கை நீ எதிர்பார்ப்பது போல் அமையப் போகின்றது உன் கர்ம வினைகளை தீகில் எரித்து உன் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்க செய்வேன் கலங்காதே தங்கமே எந்த நேரத்திலும் சாகி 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 என்று என்னை அழை துயரங்களை துணைத்திரிய உன் அருகிலேயே இருந்து நான் உன்னை காப்பாற்றுவேன் அழாதே தங்கமே நீ எவ்வளவு ஆழ்ந்த துயரத்தில் இருக்கின்றாய் என்று நான் அறிவேன் உன் வழிகள் எனக்கு புரிகிறது நான் உன்மேல் இரக்கம் கொள்ளவில்லை என்று என் மீது கோபம் கொள்ளாதே என் கண்ணின் இமை உன்னை காத்துக் கொண்டுத்தான் இருக்கின்றேன் உனக்கான விடிகள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது ஒரு நாளும் ஒருவரின் கடந்த கால தவறுகளையும் நிகழ்வுகளையும் சுட்டிக்காட்டி காயப்படுத்த நினைக்காதீர்கள் உங்களுக்குத் தெரியாது அவர்கள் பழைய வழிகளில் இருந்து மீண்டு வர எவ்வளவு போராடி இருப்பார்கள் என்று இன்று நீ நினைக்கும் காரியம் இந்த சாகியின் ஆசியோடு நிறைவேறும் மகிழ்ச்சியாக இருப்பார் உன் மனதில் நெடுநாளாய் ஒரு விஷயத்தை நினைத்து குழம்பிக் கொண்டிருக்கின்றா நடத்தி கொடுங்கள் சாயப்பா என்று என்னிடம் வேண்டிக் கொண்டிருக்கின்றா இன்று ஓர் அதிசயத்தை நிகழ்த்தி காட்டுவேன் உன் குழப்பங்கள் அனைத்தும் தெளிவு பெறும் கலங்காது இனித்தான் உனது பயணம் தொடங்கப் போகின்றது மனம் தளராமல் பயணத்தை துவங்கு எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள் யாரும் இல்லை என்று வருந்தாதே உன் இல்லம் தேடி வரும் சாகி இருக்கின்றேன் உனக்கு துணையாக எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கின்றார்களே என்று வருந்தாதே அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும் நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகின்றார் நீ திரும்பத் திரும்ப என்னிடம் எதையும் கேட்க வேண்டாம் தங்கமி உன்னுடைய வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது சரியான நேரத்தில் நான் அதை நிறைவேற்றி தருவேன் அதுவரை சற்றே பொறுமையாக இரு நான் உனக்கு துணையாக உன்னுடனே இருக்கின்றேன் அதனால்தான் உன் மனம் தினமும் ஓம் சாய்ராம் என்ற நாமத்தை உச்சரிக்கின்றது சாயப்பா சாயப்பா என்று மூச்சுக்கு முன்னூறு தடவை சொல்லிக் கொண்டிருக்கின்றார் என் தங்கமே எப்படி நான் உன்னை கைவிடுவேன் கொஞ்சம் பொறுமணமே என் கண்விழியில் வைத்து உன்னை காத்து வருகின்றேன் உனக்கான பொற்காலத்தை நானே உருவாக்கிவிட்டேன் காலம் கனிந்து வரும் உன் வாழ்க்கை பிரகாசமாய் ஜொலிக்கும் ஞானமே வடிவமாய் நான் இங்கே நிற்பது உனக்காக மட்டுமே தேவை எது என்பதை உணர்ந்து அதை நோக்கி நடந்து கொண்டே இரு உனக்கானது நிச்சயம் உன்னை வந்தடையும் உன் பழைய கர்மாக்கள் இப்போது முடிந்துவிட்டன தங்கமே உன் பாதை தெளிவாக உள்ளது நம்பிக்கையுடன் முன்னேறும் இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் உன் கவலைகள் தீர்ந்து விடியல் பிறந்துள்ளது குபேரன் போன்ற செல்வமும் அளவற்ற ஆயிலும் தந்து ஆனந்தமாக உன்னை வாழ வைப்பேன் உனக்கு நல்ல காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே உன் வாழ்க்கை களைக்கட்ட போகின்றது என் வாக்கு என்றும் பொய்க்காது தங்கமே நீ செய்த பிரார்த்தனைகளுக்கு மகிழ்ச்சி காத்திருக்கின்றது பெற்றுக்கொள்ள தயாராக இரு தீர்ப்பை அமைப்பேன் என் மீது நம்பிக்கை வைத்து காத்திருத்தங்கமே சாயப்பா என்று என்னை வணங்குகின்ற பிறகு எதற்காக பயப்படுகின்றார் பயம் தேவையில்லாதது சாயப்பா நான் அனைத்தையும் பார்த்துக் கொள்கின்றேன் நான் இருக்கின்றேன் எதற்காக தேவையற்ற பயம் உனது எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது உன்னுடன் இருந்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கும் இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன் என்றென்றும் உன் நினைவில் உன் சாயப்பா